உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி பிரதமை திதி நாள் முழுவதும் இருக்கு. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரவு பனிரெண்டு நாற்பத்தோரு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு விசாகம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகுகாலம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் வடக்கு, அதற்கான பரிகாரம் பால். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் திருக்கடவூர் ஸ்ரீ சிவபெருமான் சப்தாவரணம். இன்றைய பொது பலன்கள் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, புதிய பொறுப்பினை ஏற்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாள்ல ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபடுவது நன்மையை தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க கடினமான காரியங்களை மிகவும் எளிதாக முடிப்பீங்க. சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனைவழி உறவுகளால நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. கல்யாண முயற்சிகள்லாம் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில திறமைகள் வெளிப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீங்க. பணப்புழக்கம் கணிசமாக உயரக்கூடிய நிலை இருக்கு. வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் நட்பும் கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல நீங்க குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டாருடைய ஆதரவு பெருகும். அதே நேரத்துல நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் தற்போது நிறைவேற்றுவீங்க. புதிய நட்பால உற்சாகம் அடைவீங்க. வியாபாரத்துல புதிய சலுகைகளை அறிவிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரிகள் வழியே வந்து உதவுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புகழ் கூடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. நீண்ட நாட்களாக புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சேரும். வீடு மனை வாங்குவது விற்பது இது போன்ற விஷயங்கள் மிகவும் லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களுக்கு சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில தைரியம் கூடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. எடுக்கும் முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி உங்களை ஆதரிப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க விடாப்பிடியாக செயல்பட்டு சில காரியங்களை முடிப்பீங்க. பிள்ளைகளால டென்ஷன் அதிகரிக்கும். ஆடம்பரமான செலவுகளால உங்களுடைய சேமிப்புகள் எல்லாம் கரையக்கூடிய நிலை இருக்கு. திடீர் பயணங்கள் மற்றும் செலவுகளால் நீங்க தவிக்கக்கூடிய சூழல் உருவாகும். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல்கள் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீண்ட நாள் ஆசையில ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவு உண்டு. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை நம்பி முக்கிய பொறுப்பினை ஒப்படைப்பார். இன்றைய நாளை பொறுத்தவரையில சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் போக்குல நீங்க கொஞ்சம் மாற்றம் செய்வீங்க. பிள்ளைகள் நம்பிக்கை தருவாங்க. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பொது காரியங்களில் நீங்க ஈடுபடுவீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்று வரீங்க. எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் உருவாகும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் தேவையற்ற இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடன் பணிப்போர் வந்து நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ambur velmurugan. நன்றி, வணக்கம்.